Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் அத்துமீறி குடியேறிய மேற்கு கரை பகுதியில் இருக்கும் இஸ்ரேலியர்களுடைய நிலத்தை பாராளுமன்றில் அங்கீகரித்தது. இந்த நேரம் இது தேவையா? அமெரிக்கா ஆவேசம். காசாவை இரண்டு துண்டுகளாக உடைத்து ஒரு பகுதியை இஸ்ரேலுக்கு வழங்குவோம், இன்னொரு பகுதியை ஹமாஸிற்கு வழங்குவோம், இதைவிட வேறு வழி இல்லை என்று அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெராட் குஷ்னர் வழங்கியிருக்கின்ற புதிய தீர்வு திட்டம் அரபு நாடுகளை தலை கிறுகிறுக்க வைத்திருக்கின்றது. தொண்டு நிறுவனங்கள் என்கின்ற பெயரில் உளவு பிரிவுகள் வந்து ஹவுதியை உளவு பார்த்தார்கள் என்று பிடித்து வைக்கப்பட்ட இருபது பேரில் பன்னிரண்டு பேரை ஹவுதி அமைப்பு விடுதலை செய்தது. ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவில் இருந்து விமானம் பறந்தது. அடுத்த ஐம்பத்தி மூன்று பேர்களுடைய கெதி என்ன? ஈரானினுடைய அதி உயர்மட்ட ராணுவ தலைவரனுடைய மகளினுடைய திருமணமானது மேற்கு நாடுகளினுடைய திருமணம் போல நடைபெற்றிருக்கின்றது. மேற்கு நாட்டு திருமண ஆடை அணிந்து நடைபெற்ற இந்த திருமணம் ஊருக்குத்தான் உபதேசம் உனக்கல்லடி பெண்ணே என்கின்ற நிலையை ஏற்படுத்துவதாக பிபிசி செய்தி. இஸ்ரேல் பின்னால் என்று ஈரான் மறுப்பு. சீனாவில் இருந்து வரும் பென்டனுல் போதை வஸ்து அமெரிக்காவில் பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்று தள்ளுகின்றது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய குற்றச்சாட்டு. இப்பொழுது இந்த பின்னணியில் இருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற பிரபலமான சீனாவினுடைய போதை வஸ்து கும்பல் மன்னன் பிரதர் வேங் என்பவர் கியூபாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் மகிழ்ச்சி, அமெரிக்காவிற்கு தர வேண்டும் என்று புதிய எழுச்சி. இன்று காலையிலிருந்து மதியம் வரை உலக பந்தில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்திய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. மத்திய கிழக்கில் ஓர் உருப்படியான அமைதியை கொண்டு வர அமெரிக்காவினால் முடியவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் காசாவில் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை போடுவதற்கு தயாரில்லை. அவர்கள் ஆயுதங்களை போடாவிட்டால் இஸ்ரேலிய படைகள் வெளியேற தயாரில்லை. இதனால் அவர் புதிய யோசனையை முன்வைத்திருக்கின்றார். காசாவை இரண்டு துண்டாக உடைப்போம். இப்பொழுது ஐம்பத்தி மூன்று வீதமான காசா நிலப்பரப்பு இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அவர்கள் அதை வைத்துக் கொள்ளட்டும், எஞ்சிய பகுதியை ஹமாஸ் வைத்துக் கொள்ளட்டும். ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடாமலே அந்த பகுதியை நிர்வாகம் செய்யட்டும், இஸ்ரேல் இந்த பகுதியை நிர்வாகம் செய்யட்டும். உலக நாடுகளினுடைய அபிவிருத்தி திட்டங்களை இஸ்ரேல் நிற்கின்ற பகுதியில் நாங்கள் செய்கின்றோம். அதன் பின்னர் ஹமாஸ் அமைப்பு படிப்படியாக ஆயுதங்களை கீழே போட்டு அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது என்கின்ற உறுதி நிலை வர மற்ற பகுதிகளையும் அபிவிருத்தி செய்வோம். இப்போதைக்கு இதைவிட வேறு என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று யோசனை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். மத்திய கிழக்கில் டொனால்ட் ட்ரம்ப் எழுதிய இருபது அம்ச தீர்வு திட்டமானது ஏறத்தாழ காகித கப்பல் கடலில் போய் கரைந்தது போல கரைந்த நிலையில் இப்பொழுது இன்னொரு காகித கப்பல் வந்திருக்கின்றது. இதற்கு அரபு நாடுகள் இடம் கொடுக்கும் என்று கருத முடியாது. ஏனென்றால் காசாவை துண்டு துண்டாக அரிக்கின்ற ஒரு வேளையிலே இது அதைவிட மிகப்பெரிய ஏமாற்று வேலையாக இருக்கலாம் என்று அவர்கள் அச்சமடைவதற்கான இடம் உண்டு. இந்த சின்ன பகுதியையும் உடைத்த பின்னர் மற்ற பகுதியை இலகுவாக இஸ்ரேல் ஏப்பம் விட இது ஒரு திட்டமாக ஏன் இருக்கக்கூடாது என்று ஹமாஸ் நினைப்பதற்கான இடம் இருக்கின்றது.
இன்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலில் வந்து இறங்குகின்றார். அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸும் இஸ்ரேலிய பிரதமரும் நேற்று மோதிக்கொண்டார்கள். இஸ்ரேல் தான் அமெரிக்காவை நடத்துகின்றது என்று நேற்று சொன்னீர்கள், இன்று அமெரிக்கா தான் இஸ்ரேலை நடத்துகின்றது என்று சொல்லுகின்றீர்கள். இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய அடிமை அல்ல என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருக்கின்றார். நாங்கள் அப்படி கருதவில்லை, நட்பு நாடாக கருதுகின்றோம் என்று ஜே டி வான்ஸ் இப்பொழுது மாற்றி போட்டிருக்கின்றார். இதனால் இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டு எதையுமே எட்டி தொட முடியாத சூழ்நிலை வெடித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வேறு வழியற்ற சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இன்று இஸ்ரேலுக்கு சென்று இறங்குகின்றார். இவர் இறங்குவதற்கு முன்னதாகவே இஸ்ரேலிய பாராளுமன்றம் மேற்கு கரையில் இஸ்ரேலியர்கள் அத்துமீறி குடியேறிய பகுதி இருக்கின்றது, ஐந்து லட்சம் பேர் வரை குடியேறி இருக்கின்றார்கள், இவர்கள் கருப்பு பட்டியல் இடப்பட்டவர்கள், அத்துமீறிய குடியேற்றம் என்றும் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று சர்வதேசம் கூறியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உத்தரவு இருக்கின்றது. இதை கடுகளவும் மதித்துக் கொள்ளாமல் இஸ்ரேலிய கடும்போக்குவாதி ஒருவர் கொண்டு வந்த பிரேரணையை அடியொற்றி இஸ்ரேலிய பாராளுமன்றமாகிய கினெசெட் இதை தீர்மானத்திற்கு கொண்டு வந்து இருபத்தி ஐந்து வாக்குகள் ஆதரவாகவும் இருபத்தி நான்கு வாக்குகள் எதிராகவும் விழுந்திருக்கின்றது. இதை தாங்கள் ஒருபொழுதும் ஆதரிக்க மாட்டோம் என்றும் அமெரிக்க அதிபரனுடைய தீர்வு திட்டம் இப்பொழுது பேச்சுக்களில் இருக்கின்ற பொழுது அதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சிந்திக்காமல் தேவையற்ற ஒரு வேலையை செய்திருக்கின்றீர்கள் என்று மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஏமன் நாட்டில் இருக்கும் ஹவுதி அமைப்பினர் பன்னிரண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள். தலைநகர் சனாவில் இருந்து இவர்கள் புறப்பட்டு சென்று விட்டார்கள். ஆபத்தான உளவாளிகள் பலர் கைது செய்யப்பட்டதாக ஹவுதி ஆயுததாரிகள் தெரிவிக்கின்றார்கள். தொண்டு நிறுவனம் என்ற போர்வையில் வந்து இவர்கள் துப்பறிந்து தகவல்களை கொடுப்பது தங்களுக்கு தெரியும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய கட்டுப்பாட்டு அறையில் இருபது பேரை கைது செய்த இவர்கள் நேற்று ஐந்து பேரை ஏமன் நாட்டவர்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள். மற்ற மூன்று பேர்களை என்ன செய்ய போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. அதேவேளை இப்படியாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்கள் ஐம்பத்தி மூன்று பேர் ஹவுதி அமைப்பினுடைய சிறை கொட்டடிகளில் இருக்கின்றார்கள். ஈரானினுடைய உயர்மட்ட ராணுவ தலைவர் அயதுல்லா அலி காமைனினுடைய வலது கையை சேர்ந்தவர், அவருடைய நேரடியான தொடர்பிலே உள்ள படை தளபதி ஹம்கானியினுடைய மகளின் திருமணம் பிபிசியினால் வீடியோ வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த திருமண வீடியோவில் தன்னுடைய மகளை மேற்கு நாடுகளில் நடைபெறுகின்ற திருமணத்திலே வெள்ளை நிறமான கவர்ச்சியாடை அணிந்து தன்னுடைய மகளை இவர் அழைத்து வருகின்றார். அதுபோல இவருடைய மனைவியும் நீல நிறமான ஆடை அணிந்து அதுவும் தலைக்கு துப்பட்டா அணியாத ஆடைதான் கொண்டு வந்து நிறுத்துகின்றார். இங்கே பாடல் ஒலிக்கப்படுகின்றது. ஈரானிய மண முறைப்படி மணமகனும் மணமகளும் இணைந்துதான் வர வேண்டும். ஆனால் மேற்கு நாட்டு முறைப்படி இவர் கொண்டு வருகின்றார். இது கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற மேற்கு நாட்டு பாணியிலான இரகசியமாக நடைபெற்ற பூட்டிய அறைக்குள் நடைபெற்ற நாடகமாக இருக்கின்றது. இதை இப்பொழுது யாரோ வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்று ஈரானில் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இவர் பதவி விலக வேண்டும் என்ற போராட்டங்களும் நடைபெறுகின்றன. ஏற்கனவே மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் பெண்கள் தலைக்கு துப்பட்டா அணிய முடியாது என்று நடைபெற்ற போராட்டத்தை மிக கடுமையாக அடக்கியவர் இவர்தான். இப்படிப்பட்ட இவரே ஊருக்குத்தான் உபதேசம் உனக்கல்லடி பெண்ணே என்று இத்தகைய செயலை செய்திருக்கின்றாரா என்ற ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கின்றது. ஈரானினுடைய உயர் மட்டத்திற்கு இது பெரும் தலைவலியாக இருக்கின்றது. ஆனால் இவரை பதவியில் இருந்து விலத்த முடியாது. ஈரான் அமெரிக்கா இடையே நடைபெற்ற பன்னிரண்டு நாள் போருக்கு பின்னதாக அயதுல்லா அலி காமானியினுடைய சிறப்பு பிரதிநிதியாக இராணுவ உயர்மட்டத்தில் இவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஈரானினுடைய தடைகளை ஆதாரமாக வைத்து இவரும் பெரும் பணம் சம்பாதித்தார் என்ற குற்றச்சாட்டுகள் வெளிநாடுகளில் இருந்தாலும் இவரை அந்த இடத்திலிருந்து அறக்க முடியாது என்றும் இந்த காணொளி இஸ்ரேலினுடைய செயல்தான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்படி ஒரு காணொளி வெளிவந்திருந்தால் அதை எதற்காக பிபிசி வெளியிட வேண்டும்? அவர்களுடைய நோக்கம் என்ன? ஈரானுக்கு நன்மை செய்வதா என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இவருடைய வீட்டின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இவர் உயிர் தப்பி இருக்கின்ற காரணத்தினால் ஈரானினுடைய அரசியல் ராணுவ உயர்மட்டத்தில் இவர் முக்கியமான ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி வருகின்றது பென்டனுல் போதை வஸ்தாகும். பல்லாயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் ஆண்டுதோறும் இந்த பென்டனுல் போதை வஸ்தை உண்டு மரணிக்கின்றார்கள். இதை சீனா தடுக்க வேண்டும் என்றும் சீனாவுடனான வர்த்தக போரில் இது ஒரு முக்கியமான விடயமாகவும், இதே போதை வஸ்துக்கள் கனடா வந்து கனடா வழியாக அமெரிக்கா வருகின்ற காரணத்தினால் அதை தடுக்காத காரணத்தினால் கனடா மீது மேலதிக வரியையும் டொனால்ட் ட்ரம்ப் விதித்ததும், இப்பொழுது கரிபியன் பகுதியில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் நின்று நீர்மூழ்கி கப்பல்களில் போதை வஸ்து கடத்துவது, கப்பல்களில் கடத்துவதை எல்லாம் உடைத்து தகர்த்து மூழ்கடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பென்டனுல் வர்த்தகத்தை சிறப்பாக செய்கின்ற சீனரான சி டொங் ஜாங், இவருக்கு பெயர் பிரதர் வேங் ஆகும். இவரை மெக்சிகோ கைது செய்து வைத்திருந்தது. அமெரிக்காவிடம் ஒப்படைப்பது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்ற நிலையில் இவர் அங்கிருந்து தப்பி கியூபா வந்த பொழுது கியூபா போலீசாரினால் பிடிக்கப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது கியூபா சிறை கொட்டடியில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இவரை அமெரிக்காவிடம் ஒப்படைப்பதா இல்லையா என்பது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மெக்சிகோ இந்த விவகாரத்தில் சீனாவை பகைத்துக் கொள்ள விரும்பாமல் இவரை கழற்றி விட்டதா என்பதும் தெரியவில்லை. பென்டனுல் என்பது மிக மோசமான போதை வஸ்து. கொக்கைன் போதை வஸ்தை விட ஐம்பது மடங்கு அதிக சக்தி கொண்டது. விரைவாக ஒருவரை கொன்று தள்ளிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. கெரோயின் ஒக்சோகோடினை விட படுமோசமான ஒரு போதை வஸ்தாக இது இருக்கின்றது. சுவீடன் நாட்டினுடைய ஸ்டேட் மினிஸ்டரும் உக்ரைனுடைய அதிபரும் செய்து கொண்ட புதிய ஒப்பந்தத்தின்படி சுவீடனுடைய சக்தி வாய்ந்த கிரிப்பன் என்கின்ற போர் விமானங்கள் நூற்றி ஐம்பது உக்ரைனுக்கு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான திருநாள் என்று உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையில் பேச்சுவார்த்தையில் எதுவும் இல்லாத பெரும்போர் ஒன்றிற்கு நிகழ்வுகள் தயாராகி கொண்டிருப்பதை இந்த சம்பவம் காட்டுகின்றது. இனி என்ன நடைபெறப் போகின்றது? போரை நோக்கி இருதரப்பும் வேகமாக விரைந்து கொண்டிருக்கின்றது. போரும் போதை வஸ்துமாக சுழன்று கொண்டிருக்கின்ற உலகத்தின் அதிகாலை அதிர்வலைகளினுடைய செய்திகள் இவையாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை.